நான் வந்து ஒரு விடயம் அநியாயம் அப்படின்னு பட்டா அது யாரா இருந்தாலும் சரி, எத்தனை பேரா இருந்தாலும் சரி, அதுல என்னுடைய கருத்தை நான் வைக்க தயங்கினது இல்லை. அப்படி ஒரு வேளை ஒரு விடயம் தவறா இருக்கு, இல்ல தவறா இருக்குமா, இல்ல சந்தேகமா இருக்கு அப்படின்னுக்குள்ள அந்த விடயத்தை கண்டும் காணாம போயிட்டா எனக்கு அந்த நாள் இல்ல, அதை சொல்ற வரைக்கும் அதை பேசுற வரைக்கும் எனக்கு தூக்கமும் வராது, சாப்பாடும் வராது. என்னுடைய மனசாட்சி என்னுடைய என்ன வந்து கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும். அப்ப என்னுடைய காணொலிகள், என்னுடைய பிக் பாஸ் ரிவ்யூ, டானிஸ் வியூவா இருக்கட்டும், இல்ல டானிஸ் டோக்கில், இல்ல இப்ப கடந்த ஒரு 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 வருஷமா சமூக விடயங்கள், இல்ல சக யூடியூபர்ஸுக்கு நடந்த பிரச்சனைகள், அதை பற்றி நான் பேசியதா இருக்கட்டும், என்னுடைய மனசாட்சிப்படி நான் வந்து பேசியிருக்கேன், கேள்விகளை கேட்டிருக்கேன். நான் வந்து உண்மையின் பக்கம் தான் நின்றிருக்கேனே தவிர யாருக்குமாக நான் பர்சனலாவோ இல்ல ஏதாவது சலுகைக்காகவோ நான் சப்போர்ட் பண்ணதும் இல்லை, நின்னதும் இல்லை. அந்த ரீதியில நான் இந்த விடயத்தை நான் வந்து கேள்வி கேட்கிறேன். மனசாட்சிப்படி முடிந்தா பதில சொல்லுங்க. முதலாவது விடயம் வந்து இப்ப என்ன அப்படின்னா, இப்ப இலங்கையில அனார்த்தம் நடந்தது, இயற்கை அனார்த்தம் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாட்டுல ஒரு அனார்த்தம் நடந்துச்சுன்னா நாடுகள் உதவுறது புதுசு இல்லை. வளர்ந்ததுல இருந்து நம்ம நாடுகள் உதவிக்கு வர்றதை பார்த்திருக்கோம், பதவியில் இருக்கிறவர்கள் உதவி செய்வதை பார்த்திருக்கோம். இதை தாண்டி பிசினஸ் மேன் அப்படியான நபர்கள் உதவி செய்வதை கேட்டிருக்கோம், அறிந்திருக்கோம். ஆனா இப்ப இருக்கிற காலத்துல யூடியூபர்ஸ் அப்படின்றவங்க, அதிலும் ஒட்டுமொத்த இலங்கை யூடியூபர்ஸ், சகோதர மொழியை சேர்ந்தவர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், இவங்களுடைய செய்கைகள் ஒட்டுமொத்த உலகையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்த அளவுக்கு எந்த நாட்டு, ஏன் அமெரிக்கா யூடியூபர்ஸ் கூட இந்த அளவுக்கு இறங்கி பண்ணதை வந்து இது வரைக்கும் கேள்விப்படல. அமெரிக்காக்காரர்கள் கூட வியந்து பார்க்கறாங்க. Srilanka யூடியூபர்ஸ் சரித்தன் செல்வா அவர்களா இருக்கட்டும், சந்துரு மேனகா அக்கா அவர்களா இருக்கட்டும், அக்காச்சி அவர்களா இருக்கட்டும், த்ரீ ஃபோர்ஸ் அவங்களா இருக்கட்டும், அஸ்லாம் அலி அஸ்லாம் அப்படின்றவங்க ஒரு இஸ்லாமிய சகோதரர், அந்த யூடியூபர்ஸா இருக்கட்டும், இப்படி எக்கச்சக்கமான சகோதர மொழியை சேர்ந்த யூடியூபர்ஸ், அப்புறம் நம்ம தமிழ்ல வந்து வன்னி விளாக்ஸா இருக்கட்டும், வேற சில உறவுகளா இருக்கட்டும், எனக்கு தெரியாத வேற பல உறவுகளா இருக்கட்டும், இந்த ஹெல்பிங் வீடியோஸ் பண்ற கேட்டகரியை தாண்டி இப்போ குக்கிங் வீடியோ போடுறவங்க, இல்ல நம்மள மாதிரி ரிவ்யூ பண்றவங்க, சாப்பாட்டு வீடியோ போடுறவங்க, இப்படி பல பேர் வந்து சொந்த காசுல அவங்களுடைய உதவிகளை வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க, இறங்கி செஞ்சு கொண்டிருக்காங்க. என் அனார்த்தம் நடந்தாலும் இப்ப வரைக்கும் ஒரு 100 மணித்தியாலங்களா தொடர்ந்து உதவிகளை கொடுத்து வந்து ஒன்றும் இருக்கிறவங்க பல பேர். இப்ப வரைக்கும் எதையும் எதிர்பார்க்காம அதை யூடியூப்ல போட்டு வருமானம் என்னோடும் அப்படின்னு நினைக்காம இன்ஸ்டாகிராம்ல மட்டும் நான் இப்படி ஒரு உதவியை செய்றேன், நீங்க முடிஞ்சா இதை வந்து பண்ணுங்க அப்படின்னு பல பேரை தூண்டுற விதமா தான் அந்த விடயங்கள் வெளியில வந்திருக்கே தவிர யூடியூப்ல அதையும் போட்டு காசு உழைக்கல பல பேரு. அப்படி இருக்கக்குள்ள இப்போ ஒரு பெரியதொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்ப காலம் காலமா அந்த உதவிகளை செஞ்சு வந்தவங்க, இந்த உதவிகளை வந்து செய்த பிரபலமான யூடியூபர்ஸ், முக்கியமா யாழ்ப்பாணத்துல ஒரு உதவிகளை செஞ்சு வந்த ஒரு நபர். ஸோ அப்ப அவருடைய ஆதரவாளர்கள் வந்து இப்ப சில பேர் வந்து கேட்குறாங்க, இந்த டைம்ல இவ்வளவு பேர் உதவி செய்யறாங்க, இப்ப உங்கள்கிட்ட நீங்க வந்து ஏன் இந்த உதவியை வந்து இதுக்கு வந்து பண்ணல, நீங்க உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, நீங்க இப்ப போடுற சில காணொளிகள் மனசுக்கு வேதனையா இருக்கு, எப்படி மனசாட்சியோட நீங்க வந்து போடுறீங்க அப்படின்னு சில சகோதரங்கள் கேள்வி கேட்கக்குள்ள அவங்கள அவதூறா பேசுற மாதிரி கொமெண்ட்ல வர்றதும், சில விடயங்கள் என்னன்னா நன்றி கெட்ட மக்கள் முதுகுல குத்திட்டாங்க, இந்த மக்களுக்கு இனிமேல் உதவி செய்ய தேவையில்லை, மனிதர்கள் மிருகங்களாக மாறிக்கொண்டு போறாங்க அப்படியான கொமெண்ட் அதுகளை எல்லாம் வந்து பண்ணப்படுது. அந்த கொமெண்ட் அழிக்கப்படாமல் தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னா ஓகே, அதை அவங்களும் ஆதரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள அதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு மனசுக்கு சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. நியாயப்படி நான் வந்து மனிதத்தன்மையோட பேசுற ஆளு, கடவுளுக்கு பயப்படுற ஆளு. ஸோ அப்ப அதை வந்து பார்க்கக்குள்ள எனக்கு சில கேள்விகள் ஒன்று இருக்கு, சரியா? அந்த கேள்விகளை நான் வந்து கேட்கிறேன். பதில் சொல்றதும் பதில் சொல்லாததும் வெறுக்கிறதும் விருப்புறதும் அது அவங்க அவங்க பிரச்சனை. பட் எனக்கு இந்த இடத்துல கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. என்னோட வீடியோ 10 பேர் பார்த்து ஒருத்தங்க ஆதரவு தந்தாலும் சரி, இல்ல 10,000 பேர் பார்த்தாலும் சரி, எனக்கு தேவையில்லை. என்னுடைய விடயத்தை நான் பதிவு செய்யணும், இந்த என்னுடைய தொழில நான் வந்து பதிவு செய்யணும் அப்படின்ற ரீதியில நான் வந்து இந்த கேள்வியை முன் வைக்கிறேன். ரெண்டாவது வந்து இப்ப உதவி செய்யற மக்கள் முதுகுல குத்துவாங்க, நன்றி கெட்ட மக்கள் அப்படின்னா கண்டிப்பா அந்த மனிதநேயமே செத்து போயிடும். இப்ப நம்ம இப்ப வேற நேரங்கள்ல உதவி செய்யறது அது வந்து வேற. ஆனா இந்த டைம்ல மனுஷன் மிருகத்தை விட மனுஷனுக்கு ஒரு ஆறறிவு இருக்கிறதா, நம்ம மனுஷனா இருக்கிறதுல என்ன பிரயோசனம், அதுவும் நம்ம செல்வந்தர்களா இருக்கிறதுல என்ன பிரயோசனம்? அப்ப அப்படி இருக்கக்குள்ள அந்த டைம்ல இப்படியான விடயங்கள் வந்து உதவி செய்பவர்களையும் உதவி செய்ய ஒரு கொஸ்டின் மார்க் வர வைக்கிற மாதிரி இருக்கு. அதனால என்னோட முடிஞ்ச எனக்கு மனசுல தோண விடயத்தை நான் இதுல பகிர்ந்து கொள்றேன், சரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இப்ப இந்த உதவி செய்யற ஒரு நபர், அந்த நபர் வந்து இப்ப நல்லா இருக்காங்க. சொல்ல போனா ஒரு 10 படம் 20 படம் நடிச்சு ஃபேமஸா இருக்கிற நடிகருக்கு கிடைக்கிற வருமானத்தை விட செல்வந்தத்தை விட அதிகமா செல்வந்தம் இருந்து சீரும் சிறப்புமா இருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5.5 வருஷத்துல இந்த அளவு சொத்துக்கள், இந்த அளவு விடயங்கள் இவருக்கு கிடைச்சது. இவருடைய குடும்பமும் வந்து நல்லா இருக்காங்க. சரி, இப்ப என்னுடைய யூடியூப்போட வளர்ச்சி, நான் என்னுடைய அத்திவாரம் டேனிஸ் வில விஜய் டிவியோட பிக் பாஸ் ஷோ, அந்த ஷோ வச்சு தான் நான் வந்து பேச ஆரம்பிச்சேன். இப்போ வரைக்கும் பேசி கொண்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 சேனல் கிரியேட் பண்ணேன், ஒரு ஒரு கேட்டகரியில நடத்தி கொண்டிருக்கேன். அப்ப என்னோட நான் இப்போ இது வரைக்கும் வர காரணம் இல்ல நான் யூடியூப் மூலம் ஏர்ன் பண்ண காசா இருக்கட்டும், அது விஜய் டிவியோட ஷோ பிக் பாஸ் என்ற ஷோ, அந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள போன நடக்கிற விடயங்கள் அதை மட்டும்தான் என்னுடைய கேட்டகரி. அதுக்கப்புறம் சோசியல் மீடியா, இப்ப உலகத்துல நடக்கிற விடயங்கள் எல்லாமே என்னுடைய வாய் மூலம் தான் வந்திருக்கு. வேற யாருடைய படங்களையோ புகைப்படங்களையோ நான் என்னுடைய காணொலி வீடியோல வந்து நான் போடல. தம்ப்நெயில்ல போட்டிருப்பேன், ஒரு டாபிக் நடக்கக்குள்ள அந்த விடயத்தை நான் பேசி போட்டிருப்பேன். இந்த டாபிக் தான் பேசுறேன்றதுக்காக தம்ப்நெயில்ல அந்த விடயம் வந்திருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள காணொலியில இன்னொருத்தருடைய முகம் வந்திருக்காது, இன்னொருத்தருடைய குரல் இருந்திருக்காது, இன்னொருத்தருடைய புகைப்படங்கள் இருந்திருக்காது. என்னுடைய உழைப்பு, என்னுடைய பேச்சு மட்டும்தான் வந்திருக்கும். அதுக்கு தான் எனக்கு காசு வந்திருக்கும். ஆனா இப்ப அந்த உதவி செய்த நபர் இல்ல உதவி செய்யற வீடியோக்கள் வந்து போடுறவங்க இப்ப ஒரு பெரிய நடிகர்கள் உழைக்க முடியாத அளவுக்கு வீடு, காரு, குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் காரு, கடை, கடையில வந்து ஏசி, கடைக்கும் ஏசி, அப்படியான விடயங்கள், கைகள் நிறைய நகைகள், கழுத்துகள் நிறைய நகைகள், இதை தாண்டி வெளிநாட்டு பெரிய பெரிய நபர்களுடைய செல்வாக்கு, இதெல்லாம் கிடைக்க காரணம் யாரு? கிடைக்க காரணம் யாரு? மனசாட்சிப்படி பதில சொல்லுங்க. இப்ப நீங்க பொதுவா வந்து நீங்க ஒரு டிவி நிகழ்ச்சியை பற்றியோ இல்ல வெளியில போயோ நீங்க சாப்பிடுற வீடியோக்களோ போட்டிருந்தா அப்போ உங்களுக்கு இந்த இப்போ நீங்க ஒரு 5 வருஷத்துக்கு முதல் நீங்க வந்து இதை மட்டுமே ஆரம்பிச்சு இதையே கண்டினியூ பண்ணிருந்தீங்கன்னா, வெளியில போய் வீடியோ போடுறது, சாப்பாட்டு வீடியோ போடுறது, இல்ல ரிவ்யூ வீடியோ போடுறது, அதை வந்து போட்டிருந்தா இந்த நிலைக்கு இப்ப நீங்க இருக்கிற இந்த நிலைக்கு உங்களா போல அப்ப வந்திருக்க முடியுமா? கண்டிப்பா வந்து இல்ல. சோ அப்ப நீங்க இப்ப இந்த நிலைக்கு இருக்க காரணம் என்ன? நீங்க வந்து உதவிகள் செய்யற அப்படின்ற மாதிரி ஏழை மக்களோட வீடியோக்கள் அவங்களுக்கு எடுத்து போட்டீங்க, அவங்களுக்கு உதவி செய்யறன்ற வெளிநாட்டு இதுல இருந்து காசு வந்தது, அதை கொண்டு போய் நீங்க வந்து ஒரு 1 hour video, 50 நிமிஷம் வீடியோக்கள் வந்து நீங்க போட்டீங்க. இதுவே நீங்க சாதாரணமா ஒரு வீடியோ நீங்க உங்களோட வெளியில போய் வீடியோ போடுறதா இருக்கட்டும், இல்ல நீங்க கிரியேட் பண்ணி ஒரு ஸ்பீச் கொடுக்கறது, இல்ல ரிவ்யூ பண்றது, எதா பண்றதா இருந்தா கூட உங்களுக்கு அந்த ஒரு மணி நேரம் கண்டென்ட் வந்திருக்காது, 50 நிமிட கண்டென்ட் வந்திருக்காது, 40 நிமிட கண்டென்ட் உங்களுக்கு வந்திருக்காது, ஈஸியா உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்காது. அப்படி கண்டென்ட் நீங்க ஒரு மணி நேரத்துக்கு போட்டாலும் அதை பாக்குற இப்ப உங்களுக்கு அந்த உதவிகள் வீடியோ போட்டு உங்களுக்கு ரீச் ஆன அளவுக்கு உங்களுக்கான ரீச் வந்து கிடைச்சிருக்காது. இந்த உதவிகள் வீடியோ ஒரு மணி நேரம் 50 நிமிடங்கள் போட்டதுனால தான் காசு யூடியூப் அதிகமா தந்தது. இதுவே நீங்க நார்மலா வேற ஏதாவது கண்டென்ட் போட்டிருந்தா ஒரு மணி நேரத்துல ஒரு 20 நிமிஷம் கூட வந்து பல பேர் பார்த்திருக்க மாட்டாங்க. அதனால உங்களோட வீடியோக்களை ரீச் ஆயிருக்காது. இப்ப நீங்க வச்சிருக்க சொத்து மதிப்பு அளவுக்கு நீங்க கடைசி வரைக்கும் சேர்த்திருக்க முடியாது. இது நான் எங்க வேணுமென்னாலும் நான் ப்ரூவ் பண்ணுவேன். நான் யூடியூபரா எனக்கு அத்தனையும் தெரியும். சோ அப்ப அந்த உதவி என்றதான் உங்களை இப்போ நினைச்ச மாதிரி வெளிநாடுகளுக்கு போகவும், சொத்து பத்து வாங்கையும், கைகள் நிறைய நகைகள் போடவும், உங்களோட குடும்பத்துல எல்லாரும் கார் வச்சிருக்கவும், வீடுகள் கட்டவும் உங்களுக்கு வந்து இருந்திருக்கு. அப்ப அதுல அந்த ஏழைகளோட முகங்கள், அந்த ஏழைகளோட குறைகள், அவங்களுக்கு நீங்க உதவி செய்ய போய் அந்த வீடியோக்களை போட்டபடியா தான் இன்னைக்கு நீங்க வந்து இந்த ரீச்ல இருக்கீங்க.
ஸோ அப்போ இதுலயும் நீங்க வெளிநாட்டாக்கள் தர்ற காசுகளை நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்க. அப்ப நீங்க கொண்டு போய் கொடுக்கக்குள்ள நீங்க ஒரு வீடியோ ஒரு மணித்தாலும் 50 நிமிடங்கள் போடுறீங்க அப்படின்னா அதுல நீங்க ஒருத்தருக்கு 50,000 ரூபாய் காசு கொடுக்க போறீங்க அப்படின்னா நீங்க ஒரு வீடியோ மூலமாவே வந்து 60,000 70,000 ரூபாய் ஏர்ன் பண்ணிடுவீங்க. ஏன்னா நீங்க ஒரு மணித்தால் வீடியோ போடக்குள்ள அதுல 90% வெளிநாட்டாக்கள் பாக்குறாங்க. அதுல யூடியூப் வந்து எக்கச்சக்கமான விளம்பரங்களை போடுது. அந்த காணொலிகளை வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யற தொகைக்கு நீங்க கொடுக்குற அந்த தொகை ஒருத்தருக்கு இன்னொருத்தங்க தந்தையில கொடுக்குற தொகையை விட யூடியூப் வந்து உங்களுக்கு டபுள் மடங்கா வந்து காசு தருது. அப்ப நீங்க வந்து ஏர்ன் பண்ணிடுவீங்க. சோ அப்ப இது வந்து காரணம் யாரு? நீங்க அந்த உதவி என்ற ஒண்ணு, ஏழைகள் ஒன்ற ஒண்ணு, ஏழைகளோட கஷ்டம் ஒன்ற ஒண்ணு, அதை நீங்க ஒரு மூலதனமா வச்சு நீங்க வந்து இப்ப நல்லா ஏர்ன் பண்ணிட்டீங்க. நான் அதை தப்புன்னு சொல்லல. அதுல நீங்க வெளிநாட்டுல இருந்து உங்களை நம்பி காசு அனுப்புறாங்க, அதை கொண்டு போய் நீங்க கொடுத்தீங்க, அதை யூடியூப்ல போட்டீங்க, வருமானம் வந்துச்சு, இப்ப நீங்க நல்லா இருக்கீங்க. அப்ப அந்த உதவி அப்படின்ற ஒண்ணு உங்களுக்கு இல்ல, நீங்க அந்த கேட்டகரியை நீங்க எடுத்துக்கல அப்படின்னா, அப்படியான வீடியோக்கள் போடலைன்னா இன்னைக்கு நீங்க இப்ப இருக்கிற உச்சத்திற்கு நீங்க இருந்திருப்பீங்களா? உங்களோட குடும்பம் இப்படி இருந்திருக்குமா? சத்தியமா இல்ல. கடவுள் ப்ராமிஸா இல்ல, சத்தியமா வந்து இல்ல. சரியா? அப்போ உதவி பண்ணி கெட்டு போயிட்டேன், உதவி பண்ணதனால மக்கள் குத்தி போட்டாங்க. எங்க கெட்டு போனீங்க? உதவி பண்ணி நீங்க எங்க கெட்டு போனீங்க? உதவி பண்ணதனால நீங்க நல்லா இருக்கீங்கல்ல. ஒரு பெரிய நடிகருக்கு இல்லாத அளவுக்கு, ஒரு நடிகர்கள் வியந்து பார்க்கிற அளவுக்கு நீங்க வந்து நல்லா இருக்கீங்கன்னு ஓகே, நீங்க வந்து உங்களுக்கு காசு உழைக்கணும் என்பதற்காக நீங்க பண்ணாலும் நீங்க ஒரு உதவி பண்ணபடியா அதன் மூலம் நல்ல வருமானம் விட்டு உங்களை இந்த உதவின்றது உங்களை சீரும் சிறப்புமா தானே வச்சிருக்கு. அப்ப பிறகு என்ன உங்களுக்கு விருப்பப்பட்டவர்கள், உங்களுடைய ஆதரவாளர்கள் இவர் ஏன் இப்ப உதவி பண்ணல அப்படின்னுக்குள்ள இவர் உதவி பண்ணாரு, முதுகுல குத்திட்டாங்க, நன்றி கெட்ட மக்கள் அப்படின்னு சொல்ற கொமெண்டையும் அந்த கொமெண்ட்டுக்கு நீங்க ஹார்ட் கொடுக்கிறதும் அந்த கொமெண்டுகளை விட்டு வச்சிருக்கிறதும் என்ன விதத்திலையா நியாயம்? கர்த்தருடைய பேர்லயே நான் கேட்கிறேன், கர்த்தருடைய பேர்லயே நான் கேட்கிறேன், என்ன நியாயம்? சரி, இப்படி ஒரு நிலை இருக்கைக்குள்ள நீங்க போடுற காணொலிகள் மனசாட்சிப்படி நீங்க போடுறீங்களா? நியாயப்படி நீங்க போடுறீங்களா? நியாயப்படி நீங்க போடுறீங்களா? அப்படி அப்படி வர்ற கொமெண்ட்டுக்கு மக்கள் ஏதாவது கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஏசுற மாதிரி கொமெண்ட் வருது, அதையும் விட்டு வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அன்றாட வாழ்க்கையை பார்க்கத்தானே வேணும். உங்களிடம் இல்லாத இதா? நீங்க ஒரு கிழமைக்கு ஒரு 10 நாளைக்கு வீடியோ போடாம விட்டா உங்கள்கிட்ட வருமானம் வராதா? உங்கள்கிட்ட இல்லாத இதுவா? உங்கள்கிட்ட இல்லாத சொத்துக்களா? நீங்கள் செய்த அந்த ஒரு சேவை அப்படின்னு நீங்க எடுத்த அந்த கான்செப்ட் மூலம் நீங்க ஒரு 50,000 ரூபாய் உதவி கொடுக்க ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னா நீங்க அந்த ஒரு வீடியோ மூலமாவே டபுள் மடங்கு எடுத்துருவீங்க.
அதுவும் உங்களுடைய பிறந்த நாட்களா இருக்கட்டும், இல்ல வேற தேவைகளா இருக்கட்டும், நீங்களே உங்களோட வாயால் சொல்லியிருக்கீங்க. வேற யாருக்குமே இப்படி பண்ணுவாங்களான்னு தெரியாது. வெளிநாடுகளுக்கு போனா அங்க இருக்கிறவங்களே அத்தனை செலவுகளையும் பார்த்தது. அப்போ ஒரு செலவு கூட உங்களுக்கு இல்லை. அப்ப இதெல்லாம் எதால கிடைச்சது? இப்ப இந்த வெளிநாட்டு உறவுகளா இருக்கட்டும், இந்த சொத்து பத்துகளா இருக்கட்டும், இதால கிடைச்சது அந்த உதவி என்ற கான்செப்டால தானே. அப்ப உதவி செஞ்சு கெட்டு போட்டேன், உதவி செஞ்சாலும் முதுகுல குத்திட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க வரவிடலாமா? அப்படியான தப்பு இல்லை. அதுவும் இந்த டைம்ல இந்த சிச்சுவேஷன்ல எவ்வளவு பேர் வந்து உங்களை விட கீழே இருக்கிறவங்க கூட இறங்கி வந்து பண்ணைக்குள்ள நீங்க பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஒரு வீடியோவாவது என்னால இது வந்து முடியல, இது வரல, இல்ல நான் இது வந்து இவ்வளவு கொடுத்தேன் அப்படின்னு அந்த உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இல்ல உதவி பண்ணுங்கன்ற மாதிரி அதை பண்ணிருக்கலாம் இல்ல. அதையும் வந்து பண்ணாம இந்த டைம்ல போடுற காணொலிகளை பார்க்கக்குள்ள சத்தியமா மனவேதனையா கிடக்கு. சரியா? இது வந்து கடவுளுக்கே பொறுக்காது அப்படின்னு வாங்கல, அப்படித்தான் இருக்கு பண்ற விடயங்களை பார்க்கக்குள்ள. என்ன ஆச்சு? சத்தியமா பொறுத்து கொள்ள முடியல, அநியாயமா கிடக்குது. Hats off to Vanni Vlogs. அந்த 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 அக்கா வந்து அவ்வளோ தூரம் அந்த டைம்லையும் அந்த அக்கா அப்படி பண்றாங்க. இவன் இந்த கேட்டகரியை தொடாதவங்க தன்னோட மக்களுக்கு உதவி செய்யணும்னு பர்ஃபெக்டா வந்து ஜிஎஸ் மூலமா பண்ணாங்க. அப்படி அந்த அந்த சகோதரி எல்லாம் வேதனையா இருக்கு, சத்தியமா வேதனையா கிடக்கு. என்னத்த சொல்றது? இதுதான் உண்மை முகம். இப்ப நான் வந்து ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவர் அப்படின்னுக்குள்ள நான் அந்த பிக் பாஸ், நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஆனா எனக்கு ரவீந்திர சந்திரசேகரன் சார் அவர்களை பார்த்துட்டு எனக்கு அந்த ஒரு ஃபீல்டுக்குள்ள வரணும்னு விரும்பி வந்தேன். அப்ப அந்த பிக் பாஸை வந்து என்னால கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்க முடியாது. அப்போ ஒரு சேவையில விரும்பி வந்தேன், உதவி செய்யணும்ன்றது என்னோட இதுன்னு சொன்ன நீங்கள், அதுவும் நீங்க சேவை செஞ்சு நாசமா போயிருந்தா கூட நீங்க இதை சொல்லியிருந்தா பரவாயில்ல, இல்ல உங்களுக்கு வருமானம் வராம இருந்தாலும் பரவாயில்ல, நடிகர்களுக்கு இல்லாத அளவுக்கு நீங்க செஞ்ச சேவைகள் யூடியூப் மூலம் உங்களுக்கு கொட்டி காசு வந்திருக்கு. இத்தனை உறவுகள் யாருக்குமே கிடைக்காத உறவுகள் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த டைம்ல சேவை செஞ்சு மக்கள் குத்திட்டாங்க, இந்த மக்களுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு உங்களை ஆதரிக்கிறவங்க ஒரு கொமெண்டை வந்து போடக்குள்ள அதுக்கு நீங்க ஹார்ட் சிம்போலும் போடுறீங்க, அப்படியான கொமெண்டையும் விட்டு வச்சிருக்கீங்க. இந்த டைம்ல இதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்க வந்து ஒரு தனி வீடியோ ஒன்றும் போட இல்லை. இல்ல இப்படி உதவி செய்யறவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா கூட பண்ணி இருக்கணும். அது அந்த உடம்புல இருக்கிற ஆடை விலைக்குள்ள கை எப்படி போய் தடுக்குமோ அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லுவீங்கல்ல, உதவி செய்யறது எனக்கு பிடிக்கும் பிடிக்கும் வரும், அதனால வந்தேன்னு எல்லாமே பொய்யா? அப்ப நான் மனுஷன், மனசாட்சி படி நான் பேசியிருக்கேன், சரியா? சில மனிதர்களை பார்க்கக்குள்ள அவங்களுடைய உண்மையான முகங்கள் வெளியில வரைக்கும் சத்தியமா வேதனையா இருக்கு. கடவுளுக்கு வெளிச்சம். நன்றி.